அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஆபத்து இருக்கும் இடத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும் இடத்தில் ஆபத்து இருக்கும் என்று சொல்வார்கள். வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகமும் கடவுளும் அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வையும் நமக்கு கொடுப்பார். அதே போல தான் இன்றைய பதிவில் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக கொடுக்கக்கூடிய சில காரியங்களில், சில நிகழ்வுகளில் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில் மாபெரும் ஒரு தீர்வை கொடுத்து அந்த பிரச்சனை மூலமாகவே உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்க போகிற ஒரு கிரகம். மிக முக்கியமாக அரசும் ஆண்டவனும் உங்களுக்கு சாதகமாக சில தீர்ப்புகளையும் தீர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம் இன்றைய பதிவில். அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. நம்மளை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ketu பகவான் உங்களுடைய மேச ராசியிலிருந்து 5ஆம் வீடாக இருக்கக்கூடிய சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த வருடம் மட்டுமல்ல, அடுத்த வருடமும் சேர்த்து எந்த ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திருமண வாழ்க்கையிலிருந்து குழந்தை பாக்கியம் வரை உங்களுக்கு கேதுவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு எல்லாமே உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய திருமண வாழ்க்கைக்காக, மேலும் அரசாங்க வேலைக்காக மற்றும் சொந்த தொழிலுக்காக அதிகமான முறையில் எஃபர்ட் போடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடமும் அடுத்த வருடமும் இருக்க போகுது. ஓகேங்களா? இந்த ஒரு நேரத்தில் அந்த கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு பேரிச்சடைந்து 6ஆம் இடான கன்னி ராசியில் போய் உச்சமடைய போகிறார். 6க்கு அதிபதி 6இலே உச்சம் அப்படின்னா முதல்ல வேலை கிடைக்கும். நிரந்தரமான முறையில் வேலை வாய்ப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. 5இல் ketu, 6இல் புதன். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் படித்த படிப்பிற்கு, நீங்கள் கற்றுக்கொண்ட கலைக்கு கண்டிப்பாக இப்போ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய போகுது. அந்த வேலை வாய்ப்பு நிரந்தரமான முறையில் இருக்கும். அதே போல் ஒரு கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் உதவி இப்போ கிடைக்கும். ஒரு loan அமையிறது, loan கிடைக்கிறது போன்ற விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதனால் உங்களோட வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஒரு காரியங்களை நீங்கள் நடத்தி முடித்து கொள்ள முடியும். மேலும் அந்த புதன் பகவான் உங்களுடைய மேசராசிக்கு 3ஆம் இடான மிதுனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது சகோதர சகோதரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். அதே போல் படிப்பு முதல் வேலைக்கு அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ வரை வெற்றி கிடைக்கப் போவது உறுதி.
இந்த ஒரு நேரத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் தேவையில்லாத நோய் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. அதே போல் எதிரிகள் உருவாகத்தான் செய்வார்கள். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பள உயர்வு, அதன் பொறாமை காரணமாக சில எதிரிகள் உருவாவார்கள். அதுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு தடை போடுறதுக்கும் ஆள் அங்கே தான் இருக்கத்தான் செய்யும். அதே போல் தான் தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய லாபத்திற்கு பிரச்சனை கொடுப்பதற்கென்று ஆள் வரும். குடும்பத்திலேயும் சில நபர்கள் உங்களுக்கு நேர்மாறாக செயல்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். காரணமே நீங்கள் பெயர் புகழோடு பணம் செல்வாக்கோடு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போகிறீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரியான எதிரிகள் உருவாகிறார்கள். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் அப்படிப்பட்ட அந்த எதிரிகளால் ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நிச்சயம் நவ கிரகத்தில் கூடிய புதன் பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகளை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதேபோல் திக்குவாய் அல்லது வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உணவு சம்பந்தப்பட்ட உபகாரங்கள் உதவிகள் செய்யுங்க. அது மிகப்பெரிய pariharam அமையும். மேலும் இந்த உச்ச புதன் ஏழாம் பார்வையாக உங்களுடைய மேச ராசிக்கு 12ஆம் என்ற மீனத்தை பார்க்கிறார். ஏற்கனவே ketu பகவான் உங்களுடைய நட்சத்திராதிபதி, ஞானக்காரகன், மோட்சக்காரகன், வெளிநாட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய. அப்போ 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் புதனுடைய உச்ச பயிற்சியின் மூலமாக பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய, அதாவது திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உண்டு பெண்களுக்கு. இரண்டாவது வெளிநாடு யோகமும் அல்லது வேறு இடம் மாறக்கூடிய பாக்கியமும் வீடு மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மருத்துவத்துறை, ஐடி மற்றும் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலைகளில் நிச்சயம் மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த புதனுடைய உச்ச பயிற்சி ஒரு பக்கம் கடனை கொடுத்தாலும் ஒரு பக்கம் வேலையை கொடுத்துரும், ஒரு பக்கம் எதிரியை கொடுத்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துரும், ஒரு பக்கம் நோயை கொடுத்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மனநிலையும் உடல்நிலையும் ஸ்ட்ராங் படுத்தி கொடுத்துரும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக நான் சொன்ன ஏற்கனவே பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.